எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கருவேப்பிலையை வச்சு நம்ம வந்து என்ன தான் பக்குவமாக இருந்தாலும் நம்ம முடி உதிர்ந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? அதுக்காக வேண்டி நம்ம வீட்டில் கருவேப்பிலை இருக்குது, தயிர் இருக்குது, சீரகம் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களே தாங்க. அதுவே நம்ம ரெண்டு நாளைக்கு ஒருக்க மூணு நாளைக்கு ஒருக்க நம்ம இதை சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து முடி வந்து அவ்வளோவா கொட்டாதுங்க. அதுக்கு தேவையானதை நம்ம பார்த்துடலாங்க. கருவேப்பிலை, சீரகம், தயிர், கல் உப்பு. இந்த உப்பு இருந்தாலும் எடுத்துக்கலாம், கல் உப்பு இருந்தாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி. இதை வந்து கருவேப்பிலையை நல்லா அலசி நல்லா எடுத்து வச்சுருக்கிறேனுங்க, போட்டுக்கிறலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேனுங்க. நம்ம வந்து இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. கல்லுப்பு கொஞ்சம் போட்டுறேங்க. நம்ம தயிர் விட்டுறலாங்க. இதை பூரா நல்லா பேஸ்ட்டாட்டம் நல்லா அரைச்சி சாறு எடுத்துடலாங்க. இப்போ கருவேப்பிலை, கல் உப்பு, இஞ்சி, சீரகம் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சாச்சுங்க. நம்ம வடிகட்டிடலாம். இப்போ பாட்டில் ஊற்றிக்கிறலாங்க. வடிகட்டிட்டோம், பாட்டில் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து முடி உதிர்றதுக்காக வேண்டி இந்த ஜூஸை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே தான், ஆனால் செய்து சாப்பிடணும் நம்ம பெண்கள். நம்ம முந்தியெல்லாம் சொல்லுவாங்க, முடி ஏன் உதிருது, கவலைப்பட்டால் தான் உதிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கவலைக்கு என்ன சொல்யூஷனோ அதை நம்ம பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தானுங்க. நம்ம எப்படியும் கருவேப்பிலை இல்லாமல் இருக்காது இல்லைங்களா? நம்ம இதை போட்டு கல்லுப்பு வீட்டில் இருக்குது, மோர் வீட்டில் இருக்குது. இப்போ வெயில் காலம் தானுங்க, போட்டு குடிங்களேன் நீங்களும். உங்களுக்கு இந்த ஜூஸு கருவேப்பிலை ஜூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சகோதரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.